எப்படி என்னால YouTubeல சம்பாதிக்க முடியும்?
YouTubeல வந்து I think India அளவில் more than 60 lakhs people full டைமராக YouTubeலேருந்து சம்பாதிக்கிறாங்க. 60 லட்சம் பேர்னு நினைக்கிறேன்.
YouTubeக்கு வந்து சில விதிமுறைகள் சொல்லியிருக்காங்க சார். அது வந்து மீண்டும் மீண்டும் பதிவேற்றம் செய்யப்படும் வீடியோக்களுக்கு பணம் வழங்கப்பட மாட்டாது.
இன்னைக்கு ஜூலை 15th தான் அந்த புது அப்டேட் அப்படின்றது.
எஸ்.
இந்த மீண்டும் மீண்டும் அப்படின்றது டூப்ளிகேட் கண்டென்ட். நான் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் எடுத்துட்டு வரேன்னு வச்சுக்கோங்க. அந்த ப்ரெஸ் மீட் என் சேனலில் போடுறேன். அப்போ இன்னொருத்தர் அதே ப்ரெஸ் மீட்டை என் சேனல்லேருந்து டவுன்லோட் பண்ணி அவருடைய சேனல் அப்லோட் பண்ணி, இன்னொருத்தர் அதே ப்ரெஸ் மீட்டை டவுன்லோட் பண்ணி அவருடைய சேனலில் அப்லோட் பண்ணுறாரு.
Okay.
This is called duplication of content. AI பயன்படுத்துறதுல பிரச்சனை. அப்லோட் பண்ணும்போதே இது ஆல்டர்டு இமேஜ், AI பயன்படுத்தி இந்த வீடியோ நான் பண்ணியிருக்கேன் அப்படின்றத கொடுக்கணும். இதில் YouTube என்ன சொல்கிறதுனா ஆத்தென்டிக்னா ஒரிஜினாலிட்டி ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இல்லாத ஒரு ஊரை நீங்கள் கிரியேட் பண்ணுறீங்க. இந்த கூமாப்பட்டின்னு அண்மையில் வந்துச்சு பார்த்தீங்களா? அந்த கூமாப்பட்டி மாதிரி ஒருத்தன் வந்து ஒரு ஊரை கிரியேட் பண்ணி அது இல்லை, ஆனால் அதை நீங்கள் உண்மைன்னு டிக்ளேர் பண்ணும்போது தென் பிரச்சனை.
ஏங்க எங்க ஊரு கூமாப்பட்டிக்கு வாங்க, தமிழ்நாட்டிலே நம்பர் 1 ஐலாண்டுங்க.
எவ்ரி
YouTubeஓட system is so advance, so advance, it detects every frame. அதில் வந்து இதில் வந்து காமெடியா, இது வந்து சீரியஸா, இது வந்து செக்ஸா, இல்லை இது வந்து ரொமான்ஸா, இல்லை வந்து இது டெரரிசமா, எல்லாத்தையும் அதை அனலைஸ் பண்ணும்.
ம்.
அதுக்கு தெரியும் எதாவது மொபைல் எடுத்திருக்காங்க, இல்லை ஆரி கேமராவில் எடுத்திருக்காங்க, இல்லை நிக்கான் கேமராவில், எல்லாம் it knows. B score அப்படின்னு ஒன்று இருக்குது. நான் பண்ணுற ஒரு இன்டர்வியூ இருக்குது. அவர் டவுன்லோட் பண்ணி முன்னாடி அவர் கொஞ்சம் பேசிக்கிறாரு, பின்னாடி கொஞ்சம் பேசிக்கிறாரு. அவர் நினைக்கிறாரு நம்ம வந்து இதை ஆல்டர் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்லோட் பண்ணார்னா எனக்கு 80% உன்னுடைய வீடியோ அவர் யூஸ் பண்ணியிருக்கிறாரு அப்படின்றத எனக்கு நம்மளுக்கு இங்கே காட்டும்.
ம். காமிச்சிடும். இதுவே வந்து சில பேருக்கு ஒரு வாழ்க்கை முறையா இருக்குல்ல சார்.
அப்படின்னா நீங்களே ஷூட் பண்ணணும்ல.
அந்த மாதிரி.
இன்னொருத்தன் உழைப்பை திருடி வாழ்க்கை முறை அமைக்கிறது, அது திருட்டு வாழ்க்கை. எதுக்கு கஷ்டப்பட்டு நாம் வந்து கேமராமேன் வச்சு, எடிட்டர் வச்சு, ஸ்டூடியோ, லைட்டு, கரண்ட் பில்லு, வாடகை இதெல்லாம் வச்சு நம்ம பண்ணுறத ஒருத்தர் அழகாக டவுன்லோட் பண்ணி வாழ்க்கை முறைன்னா அவனை செருப்பால் அடிக்கணுமா இல்லையா?
புரியுது சார்.
அந்த கோப்பா ஆக்டில் நீங்கள் குழந்தைகளை மையப்படுத்தி கண்டென்ட்டோ இல்லை குழந்தைகளை வச்சு நீங்கள் கண்டென்ட் உருவாக்குனாலும் அதுக்கு வந்து மானிட்டைசேஷன் கிடையாது.
ம். கன்டென்ட் கிரியேட் பண்றதோ.
I think ஒரு 2-3 இயர்ஸாக இருக்குன்னு நினைக்கிறேன். அது சரி, ஃபேமிலி சண்டை அப்படின்றத அதுக்கு நீங்கள் எப்படி ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறது?
ம்.
ஒரிஜினல் கான்டென்ட் கிரியேட்டருக்கு அவங்களை எதுவுமே எப்போதுமே பாதிக்காது.
சார், இப்போ நீங்க ஒரிஜினல் கன்டென்ட் கிரியேட்டர்ஸ் அப்படின்றத நீங்க யார சார் சொல்வீங்க? அது எந்த கேட்டகரியில வரும் சார்?
ஒன்றும் இல்லை, இந்த பட்டன் போடுவது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து உங்கள் ஃபோனில் நீங்களே பட்டன் போட்டு வீடியோ அப்லோட் பண்ணால் அது Original content.
அது ஒரிஜினல் கன்டென்ட்.
BBT Cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட ரெட் பிக்ஸோட ஓனர் ஃபெலிக்ஸ் சார் தான் இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்ங்க.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
எல்லாரோட லைஃப் ஸ்டைல் எப்படி மாறிடுச்சுன்னா YouTube சமூக வலைதளம், யூடியூப்பை நம்பி தான் நிறைய பேர் அவங்களோட வாழ்க்கையே வந்து நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அது மிகையாகாது, அதை நம்ம அக்செப்ட் பண்ணணும்.
ம் ம்
இப்போ யூடியூப்ல வந்து திடீர்னு நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. பாதி பேருக்கு அது புரிஞ்சிருக்கு, பாதி பேருக்கு வந்து அது புரியாம கூட இருக்கு சார். ஸோ அதை பத்தின சில விளக்கங்கள் உங்ககிட்ட கேட்கலாம் தான்.
ம்
Because நீங்களும் வந்து ஒரு YouTube ரன் பண்றதுனால I just want to ask you some things related to that.
yeah.
Sir, இப்போ வந்து யூடியூப்க்கு வந்து சில விதிமுறைகள் சொல்லியிருக்காங்க சார். அது வந்து மீண்டும் மீண்டும் பதிவேற்றம் செய்யப்படும் வீடியோக்களுக்கு பணம் வழங்கப்பட மாட்டாது.
இப்போ இன்னைக்கு ஜூலை 15th தான் அந்த புது அப்டேட் அப்படின்றது.
எஸ்.
இந்த மீண்டும் மீண்டும் அப்படின்றது டூப்ளிகேட் கண்டென்ட்.
ம்.
கண்டென்ட் வந்து டூப்ளிகேஷன் அப்படின்றது தான் அதோடைய அர்த்தம். சப்போஸ் ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் எடுத்துகிட்டு வரேன்னு வைங்களேன்.
ம்.
அந்த ப்ரெஸ் மீட் என் சேனலில் போடுறேன்.
சரி.
அப்போ இன்னொருத்தர் அதே ப்ரெஸ் மீட்டை என் சேனல்லேருந்து டவுன்லோட் பண்ணி அவருடைய சேனல் அப்லோட் பண்ணுறாரு. இன்னொருத்தர் அதே ப்ரெஸ் மீட்டை டவுன்லோட் பண்ணி அவருடைய சேனலில் அப்லோட் பண்ணுறாரு.
Okay.
This is called duplication of content.
Okay.
இல்லை, இந்த இன்னொரு சினாரியோ பார்ப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் அசம்பிளியில் ஒரு விஷயம் நடக்குது.
ம்.
அந்த அசம்பிளியில் நடக்கிறத அசம்பிளி டிஐபிஆர் தான் நமக்கு கொடுக்க முடியும்.
ஆமாம் சார்.
அப்போ அந்த டிஐபிஆர் வந்து எனக்கு கொடுக்கும், உங்களுக்கு கொடுக்கும், புதிய தலைமுறைக்கு கொடுக்கும், தந்திக்கு கொடுக்கும், எல்லா நியூஸ் சேனலுக்கு போவோம். அப்போ எல்லா நியூஸ் சேனலும் அந்த வீடியோ தான் அப்லோட் பண்ணுவாங்க. That is also duplication.
ஆமாம் sir. அப்போ அதுக்கு பணம் வராது.
ரைட். இல்லை, அதுதான். இப்போ இந்த டூப்ளிகேஷன் ஆஃப் கண்டென்ட் வந்து உங்களுடைய சேனலில் எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குன்றது ரொம்ப முக்கியம்.
ஆ.
புரியுதுங்களா? அந்த சேனல் ஃபுல்லாகவே டூப்ளிகேஷனில் இருக்குதா, இல்லை ஒரு 10% அதில் வந்து டூப்ளிகேஷன் இருக்குதா அப்படின்றத உங்கள் சேனல் பார்ப்பாங்க.
ஓகே.
ஒருத்தர் நம்ம கஷ்டப்பட்டு வேலை செய்வீங்க, இன்னொருத்தர் டவுன்லோட் பண்ணி டவுன்லோட் பண்ணி எல்லா சேனல்லேருந்து டவுன்லோட் பண்ணி டவுன்லோட் பண்ணி ஒரு சேனல் நடத்துறாருன்னா அது எப்படி சாத்தியம்?
ம்.
அது நம்மளுக்கு அது தப்பு தானே?
சரி.
அதை தான் அந்த ஃபஸ்ட்டு விளக்கம் சொல்கிறாங்க.
சரி சார்.
இது இப்போ ஒன்றும் புதுசு இல்லை, இது எல்லாமே ஆல்ரெடி இருக்கிறது தான்.
சார், அப்போ அப்படி பார்த்தால இப்போ நான் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் எடுத்துட்டு வரேன்னு வச்சுக்கோங்களேன், என்னோட கூடவே நிறைய பேர் வந்து ரிப்போர்ட்டர்ஸ் இருப்பாங்கல்ல சார், அந்த ப்ரெஸ் எடுக்க அந்த இதை எடுக்கிறதுக்கு.
நீங்கள் உங்கள் கேமரா எடுத்து தானே போகிறீங்க, அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல.
ஆமா, அதுதான் சார்.
சரி, ப்ரெஸ் மீட்டில் என் கேமரா ஒரு பக்கம் இருக்கும், உங்கள் கேமரா ஒரு பக்கம் இருக்கும்.
இப்போ
டெஃபினட்டாக ரெண்டு ரெண்டு டிஃப்ரெண்ட் கேமரா தானே.
ஆங்கிள் டிஃப்ரெண்டா இருக்கும்ன்றதுனாலயா?
ஆங்கிள் மட்டும் இல்லைங்க, ஆங்கிள் மட்டும் இல்லை, there is something called meta டேட்டான்னு இருக்குது.
ஓகே.
மெட்டா டேட்டான்றது ஹிடன் டேட்டா.
ம்.
இப்போ நீங்கள் வந்து உங்கள் ஃபோனில் ஷூட் பண்ணாலும் சரி, கேமராவில் ஷூட் பண்ணாலும் சரி, நீங்கள் கம்ப்யூட்டரில் உள்ளே இறக்குறீங்களா எடிட் பண்ணுறதுக்கு, அப்போ எடிட் பண்ணுறதுக்கு அந்த Meta டேட்டாவும் உங்கள் கூடவே வரும்.
ஓகே. ம். ம். Okay. Got it sir.
அப்போ எடிட் பண்ணிவிட்டு அப்லோட் பண்ணுறீங்களா, அப்போயும் அந்த மெட்டா டேட்டா கூடவே போகும்.
Fine sir.
ஸோ அப்போ this is different, this is different புரிஞ்சுக்கும்.
Okay.
இன்னொருத்தர் டவுன்லோட் பண்ணி போட்டார்னா that is அதுதான் வந்து அது அங்கே தான்
அதுதான் வந்து ஒரு வீடியோ போலவே மற்றொரு வீடியோவை உருவாக்குதல்.
இது வந்து ஏஐ பயன்படுத்துறதுல பிரச்சனை. ஏஐ இல்லைன்னா என்னென்னா பயன்படுத்தலாம்.
அதுதான் சார் நெக்ஸ்ட் செயற்கை நுண்ணறிவு பயன்படுத்தி உருவாக்கப்படும் வீடியோக்கள்.
அதான் நான் சொல்கிறேனே, யா இங்கே வந்து டிக்ளேர் பண்ணும். இது வந்து அப்லோட் பண்ணும்போதே இது altered image, altered content, altered இமேஜ்னால் நம்ம வந்து ஏஐ பயன்படுத்தி இந்த வீடியோ நான் பண்ணியிருக்கேன் அப்படின்றத கொடுக்கணும். இதில் Youtube என்ன சொல்கிறதுனா ஆத்தென்டிக், ஆத்தென்டிக் ரொம்ப முக்கியம்.
ம்.
ஆத்தென்டிக்னா ஒரிஜினாலிட்டி ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் கதை சொல்கிறீங்க, ஒரு ஸ்டோரி சொல்கிறீங்க, ஏஐ பயன்படுத்தி நான் வந்து அதை வந்து வீடியோவாக மாற்றுறேன், ஃபைன்.
ம்.
It's a YouTube encourage பண்ணுறாங்க, ஏஐ பயன்படுத்தி நீங்கள் வந்து கதை சொல்லுங்க.
ம்.
அதே நேரத்தில் ஒரு இப்போ அண்மையில் வந்து பார்த்துருப்பீங்க, இரண்டு தலைவர்கள் மோதிக்கிற மாதிரி, அடிச்சுக்கிற மாதிரி, அது நியூஸ், பிரேக்கிங் நியூஸ் நீங்கள் போட்டிங்கன்னு வைங்களேன் ஏஐ பயன்படுத்தி, தென் அது அத்தன்டிக் கிடையாது.
ஆ. ம். ஓகே.
அதே மாதிரி இல்லாத ஒரு ஊரை நீங்கள் கிரியேட் பண்ணுறீங்க.
ம்.
இந்த கூமாப்பட்டின்னு அண்மையில் வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த கூமாப்பட்டி மாதிரி ஒருத்தன் வந்து ஒரு ஊரை கிரியேட் பண்ணி அது இல்லை, ஆனால் அதை நீங்கள் உண்மைன்னு டிக்ளேர் பண்ணும்போது தென் பிரச்சனை.
<laughs>
ஆத்தென்டிக்காக அவங்க கேட்குறாங்க.
ஓகே.
ஒரிஜினலாக அத்தன்டிக்காக இருந்ததுன்னா ஏஐ can be used. இல்லை ஒரு தலைவர் வந்து இன்னொரு தலைவரை பற்றி இல்லைன்னா எனக்கு ஓட்டு போடுங்கன்னு
தலைவர்கள குழந்தைத்தனமா ஐ மீன் அந்த மாதிரி சித்திரப்படுத்தி பண்றது அதுவும் அலவுட் இல்ல.
அதான் சொல்கிறேன். சரி, அது என்ன பர்பஸ்க்காக நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க? அது வந்து காமிக்காக யூஸ் பண்ணுறீங்களா, ஸ்டோரி டெல்லிங்க்கு யூஸ் பண்ணுறீங்களா, இல்லை அது நியூஸ்ன்னு சொல்கிறீங்களா? அதுதான் ரொம்ப முக்கியம். அப்போ அது இல்லை இல்லை இது ஆத்தென்டிக்காக ஒரு ஏஐ நீங்கள் கிளைம் பண்ணும்போது ஒரு சிட்டியில் இல்லை, இப்போ சென்னையில் ஒரு பிரிட்ஜே இல்லை, பட் ஏஐயில் நீங்கள் கட்டலாம்.
ம்.
கட்டி முடிச்சுட்டு திமுக ஆட்சியில் கட்டப்பட்ட புதிய மேம்பாலம்னு சொல்லிட்டு நீங்கள் போட்டிங்கன்னு வைங்களேன், அது மக்கள் நம்புறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. பட் then it is தப்பு. சரி, இது மாதிரில தான் ஏஐ நீங்கள் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு Youtube சொல்லியிருக்காங்க.
அப்படின்றது மிக குறைந்த முயற்சியில் உருவாக்கப்பட்ட வீடியோக்கள். இது எப்படி சார் அவங்க இது பண்ணுவாங்க?
இல்லை, அப்படி ஒன்றும் இருக்காது.
போடலையா sir? Because that is also one of the point which has been mentioned இங்க.
நான் அது சி Youtube கொடுத்ததை பல பேர் பல விதமாக சொல்லிக்கிட்டு இருக்கானே, அது இல்லை, அப்படி இருக்க முடியாது.
ஸோ அது கிடையாது. ஓகே. ஏன்னா பாதி பேர் வந்து மொபைல்ல எடுத்து அதுக்கப்புறம் கூட எடிட் பண்ணி அதை இன்னும் வந்து டெவலப் பண்றவங்களும் இருக்காங்கல்ல சார்.
சரி, YouTubeஓட system is so advanced, so advanced, it detects every frame.
ஸோ எப்படி?
அதில் வந்து இதில் வந்து காமெடியா, இது வந்து சீரியஸா, இது வந்து செக்ஸா, இல்லை இது வந்து ரொமான்ஸா, இல்லை வந்து இது டெரரிசமா, எல்லாத்தையும் அதை அனலைஸ் பண்ணுறோம்.
ம். ம்.
ஓகே, அதுக்கு தெரியும் எதாவது மொபைல் எடுத்திருக்காங்க, இல்லை ஆரி கேமராவில் எடுத்திருக்காங்க, இல்லை நிக்கான் கேமராவில், எல்லாம் it knows.
ம்.
ஸோ இதில் பி ஸ்கோர் அப்படின்னு ஒன்று இருக்குது, கூகுள் ப்ரிஃபர்ட் ஸ்கோர் அப்படின்றது ஒன்று இருக்குது.
ம்.
இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஒரு மொபைலில் ஷூட் பண்ணி நீங்கள் வந்து உங்கள் வீடியோ போடுறீங்க. நான் என்ன பண்ணுறேன், ஒரு ஆரி கேமரா வச்சு ஃபார் எக்ஸாம்பிள், நான் லண்டனில் ஒரு டாக்குமெண்ட்ரி பண்ணேன்.
ம்.
அது லண்டன் இன்வால்வ் ஆயிருக்கு, பாரிஸ் இன்வால்வ் ஆயிருக்கு, அதுக்கு சுவிட்சர்லாந்து இன்வால்வ் ஆயிருக்கு, அதுக்கப்புறம் வந்து ஆல்ப்ஸ் இன்வால்வ் ஆயிருக்குன்னு வைங்களேன்.
ஓகே.
நான் இதை இந்த கேமராவில் எடுத்து ஷூட் பண்ணி நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இப்போ நீங்கள் மொபைலில் எடுத்து வீடியோ அப்லோட் பண்ணுறதும் நான் இவ்வளோ எஃபர்ட் போட்டு வீடியோ எடுத்து போடுறதும் ஒரே ரேட் எப்படி செட் ஆகும்?
எக்ஸாக்ட்லி சார். எஃபோர்ட் போட்டு. ட்ரூ.
செட் ஆகாது இல்லையா?
ம் ம்.
அப்போ நீங்கள் whether the video is interesting or not, அது கூகுளை பொறுத்தவரையும் அது வந்து அது ஒரு கிடையாது.
Not வரிடா சார்?
இது எப்படி எடுக்கப்பட்டிருக்குது அப்படின்றத, இது ஹை குவாலிட்டியில் எடுக்கப்பட்டதுன்னா அதுக்கு பி ஸ்கோர் அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுக்கும் கூகுள் பி ஸ்கோர்.
சரி. ம்.
அந்த பி ஸ்கோர் அதிகமாக இருக்கும்போது உங்களுடைய என்ன சொல்கிறது, ஆட்லேயே வந்து ப்ரைமரி ஆட்ஸ்ன்னு இருக்குது, ப்ரீமியம் ஆட்ஸ்ன்னு இருக்குது.
ம்.
அந்த ப்ரீமியம் ஆட்ஸுக்கு விலை ஜாஸ்தி. அந்த ப்ரீமியம் ஆட்ஸ் அதில் வந்து வரும்.
ஓகே. ஸோ ஆட் வந்து எந்த அளவுக்கு?
1000 பேர் பார்த்தாலும், நீங்கள் மொபைலில் 1000 பேர் பார்த்துருக்கோம், இது மாதிரி ஏரியில் ஷூட் பண்ணதுக்கு 1000 பேர் பார்த்தாலும் ஒரே காசுன்னது எப்படி அக்செப்ட் பண்ண முடியும்?
ம். Okay sir. Okay.
அப்போ நீங்கள் எவ்வளோ குவாலிட்டியாக கொடுக்குறீங்களோ அதே மாதிரி அதோட பி ஸ்கோர் அதிகமாகும். பி ஸ்கோர் அதிகமாக அதிகமாக ப்ரீமியம் அட்வர்டைஸ்மெண்ட் வரும்
Premium advertisement ஜாஸ்தி வரும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி you will get the வேல்யூன்றது தான் இங்க வந்து.
ரெவென்யூ. ஓகே, ஸோ
ஓகே. மற்றவர்களின் வீடியோவை காப்பி அடித்து சில திருத்தங்கள் மட்டும் செய்து உருவாக்கப்பட்ட வீடியோக்கள்.
அதான் நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா?
ஆ.
இப்போ உங்களுக்கு காட்டிடும். இப்போ இதெல்லாம் ஆல்ரெடி இருக்குது, இப்போ ஒன்றும் புதுசாக இல்லை. இப்போ என் வீடியோ ஒருத்தர், நான் இப்போ சப்போஸ் நான் என்னோடய ப்ரெஸ் மீட் ஒன்று இருக்குது, அதை வந்து ஒருத்தர் டவுன்லோட் பண்ணுறாரு. இல்லைன்னா நான் பண்ணுற ஒரு இன்டர்வியூ இருக்குது, அவர் டவுன்லோட் பண்ணி முன்னாடி அவர் கொஞ்சம் பேசிக்கிறாரு, பின்னாடி கொஞ்சம் பேசிக்கிறாரு. அவர் நினைக்கிறாரு நம்ம வந்து இதை ஆல்டர் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்லோட் பண்ணார்னா எனக்கு 80% உன்னுடைய வீடியோ அவர் யூஸ் பண்ணியிருக்கிறாரு அப்படின்றத எனக்கு நம்மளுக்கு இங்கே காட்டும்.
ஆ. காமிச்சிடும்.
ஆல்ரெடி இந்த சிஸ்டம் இருக்குது. அப்புறம் நான் அவரை என்ன பண்ணலாம், மன்னிச்சு விட்டுடலாமா, அல்ல அவர் சேனலை காலி பண்ணலாமா அப்படின்ற ஆப்ஷன் எனக்கு இருக்குது.
ஓகே.
பெரும்பாலும் நான் மன்னிச்சு விட்டுருது. இல்லை தொழில் முறையாக அதை பண்ணிட்டு இருந்தான்னா அவனுக்கு வந்து ரிப்போர்ட் அடிக்கிறது.
Fine sir. But இதுவே வந்து சில பேருக்கு ஒரு வாழ்க்கை முறையா இருக்குல்ல சார்.
ஆமாம், அப்படின்னா நீங்களே ஷூட் பண்ணணும்ல.
அந்த மாதிரி.
இன்னொருத்தன் உழைப்பை திருடி வாழ்க்கை முறை அமைக்கிறது, அது திருட்டு வாழ்க்கை எதுக்கு? ஏங்க கஷ்டப்பட்டு நாம் வந்து கேமராமேன் வச்சு, எடிட்டர் வச்சு, நம்ம ஸ்டூடியோ, லைட்டு, கரண்ட் பில்லு, வாடகை இதெல்லாம் வச்சு நம்ம பண்ணுறத ஒருத்தர் அழகாக டவுன்லோட் பண்ணி வாழ்க்கை முறைன்னா அவனை செருப்பால் அடிக்கணுமா இல்லையா?
புரியுது சார். தரம் குறைந்த வீடியோக்கள். அதான் நீங்க சொன்னதா சார்?
ஆமாம், அது இப்போ ப்ராப்பரான எடிட் பண்ணாதது, அது மாதிரி எல்லாம் தரம்ன்றது வேரியஸ் ஆஸ்பெக்ட்ஸ் இருக்குது.
ம்.
தரத்துக்கான ஒரு வீடியோ தரமாக இருக்குது அப்படின்றதுக்கு ஃபஸ்ட்டு அதோடைய வீடியோ குவாலிட்டி, அதுக்கு அடுத்தது ஆடியோ குவாலிட்டி, ஜர்க் ஷேக்குதா, அது மாதிரி வேரியஸ் அதெல்லாம் வந்து அது தரம் குறைந்த வீடியோன்னு சொல்லிட்டு அந்த நான் ப்ரீமியமுக்கு தள்ளிடும்.
ஷேக் ஆகாம இருக்கிறது. ஓகே. ஸோ நான் பிரீமியம்ன்றது வந்து ஆட் இல்லாம இருக்கிறது.
ஆட் இருக்கும், பட் அது ஆடோடைய ரெவென்யூ கம்மியாக இருக்கும்.
ரொம்ப ஜெனரேட் ஆகும். ஓகே. கரெக்ட். கடைசியா வந்து டெம்ப்ளேட் மாடல் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட வீடியோக்கள் சார்.
சே அப்படிலாம் கிடையாது. டெம்ப்ளேட் மாடல்லாம் என்னது? இமேஜஸ் வச்சுக்கு அது முன்னாடியே இருக்குது. இமேஜை மட்டும் வச்சுட்டு நீங்கள் வந்து வாய்ஸ் ஓவர் பண்ணி வைரல் ஆக்குறது இருக்குல்ல, அதுக்கெல்லாம் அது முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
ஆ. ம், ம்.
இமேஜ் இதுக்கெல்லாம் வந்து மானிட்டைஸ் ஆகும், பட் பர்சன்டேஜ் எவ்வளோ இருக்குது?
எவ்வளோ அமௌண்ட் ஜெனரேட் ஆகுதுன்றது தான் மேட்டர்ஸா சார்?
இல்லை இல்லை இல்லை, உங்கள் சேனலில் இது மாதிரி இமேஜை வச்சு வாய்ஸ் ஓவர் பண்ண வீடியோ எத்தனை இருக்குது?
ம், ம். ஓகே.
ஒரு 10 இருக்குது, 15 இருக்குன்னா ஃபைன். வேறு வழி இல்லாமல் நீங்கள் இதை பண்ணி ஆகணுமா? அப்போ அதையே தொழிலாக வச்சுட்டு பண்ணுறாங்க இல்லையா, அதுக்கெல்லாம் தூக்கி போட்டுருவான்.
Youtube வந்து இவ்ளோ விஷயங்கள் வந்து பிரிச்சு வச்சு இதெல்லாம் பண்ணணும், இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்ற இந்த இதுல பேரலலா வந்து குழந்தைங்களுக்கு அகெயின்ஸ்டா இப்ப இந்த Youtube இன்ஃப்ளூயன்சர்ஸ்ன்னு எவ்வளோ பேர் இருக்காங்கல்ல சார். அவங்க உட்காந்து எல்லாருமே வந்து லைவ் வீடியோ போடுறது, அப்புறம் எல்லாருமே வந்து ஆபாசமா பேசுறது, குடிக்கிறத காமிக்கிறது, ஃபேமிலி சண்டை காமிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இதுக்கெல்லாம் வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வீடியோஸ் வந்து Youtube பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருக்குல்ல சார்.
இல்லை, குழந்தைங்களுக்கு ஆல்ரெடி இருக்குது. கோப்பா ஆக்ட்னு சொல்லிட்டு, கலிஃபோர்னியா ஆன்லைன் சைல்ட் ப்ரொடெக்ஷன் ஆக்ட்னு சம்திங். அந்த கோப்பா ஆக்டில் நீங்கள் குழந்தைகளை மையப்படுத்தி கண்டென்ட்டோ இல்லை குழந்தைகளை வச்சு நீங்கள் கண்டென்ட் உருவாக்குனாலும் அதுக்கு வந்து மானிட்டைசேஷன் கிடையாது.
ம். கன்டென்ட் கிரியேட் பண்றதோ. ம்.
அது ரொம்ப நாளாகவே இருக்குது. I think ஒரு 2-3 இயர்ஸாக இருக்குன்னு நினைக்கிறேன். அது சரி, ஃபேமிலி சண்டை அப்படின்றத அதுக்கு நீங்கள் எப்படி ரெஸ்ட்ரிக்ட் பண்ண முடியும்
ம். இல்ல சார். இதுதான் வீடியோஸ் போடணும், இதுதான் வீடியோஸ் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு.
அப்படின்னு எப்படிம்மா சொல்ல முடியும்?
இல்ல சார், இப்ப எல்லாருமே Youtube இன்ஃப்ளூயன்சர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப எல்லாருமே கிரியேட்
சி, அவரவர்கள் தன் மனசாட்சியை முன்வைத்து தான் பண்ண முடியும். இது வந்து பேசிக்காக உங்களுடைய freedom of speech, freedom of expression. நான் என் குடும்ப சண்டையை காட்டுறேன்னா காட்ட போகிறேன். குழந்தைங்களை காட்டக்கூடாதுன்னு விதி இருக்குது. காட்டக்கூடாது.
காட்டக்கூடாதுன்னு விதி இருக்கு. ம்.
குழந்தைங்களை வைத்து நீங்கள் வந்து நிகழ்ச்சி பண்ணாலும் பண்ணலாம், ஆனால் அது நீங்கள் காசு சம்பாதிக்க முடியாது.
ஆ, ஓகே.
அது வந்து லீகலாக அது இருக்குது. ஸோ நீங்கள் குடும்ப சண்டை, டான்ஸ் அதெல்லாம் அவங்க உங்களுடைய விருப்பம் தானம்மா. என்னுடைய குடும்ப சண்டையை நான் வந்து மக்கள்கிட்ட காட்டுறேன்னு முடிவு பண்ணிட்டேன்னா அது நீங்கள் எப்படி அதை பார்க்காம போங்க.
தப்புன்னு சொல்வீங்க.
நீங்கள் வேணால் உங்களுக்கு பிடிக்கல பார்க்காம போகணும், அவ்வளோதான்.
பார்க்காம. சார், இப்போ Youtube இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போட்டதுனால இது எந்த அளவுக்கு சார் பாதிப்பு இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஒரிஜினல் கான்டென்ட் கிரியேட்டர் இருக்காங்களா, ஒரிஜினல் கான்டென்ட் கிரியேட்டருக்கு அவங்களுக்கு எதுவுமே எப்போதுமே பாதிக்காது.
சார், இப்போ நீங்க ஒரிஜினல் கன்டென்ட் கிரியேட்டர்ஸ் அப்படின்றத நீங்க யார சார் சொல்வீங்க? அது எந்த கேட்டகரியில வரும் சார்?
ஒன்றும் இல்லை, பட்டன் போடுவது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து உங்கள் ஃபோனில் நீங்களே பட்டன் போட்டு வீடியோ அப்லோட் பண்ணால் அது ஒரிஜினல் கண்டென்ட்.
அது ஒரிஜினல் கன்டென்ட்.
இல்லை ஒரு சினிமாவை அப்படியே டவுன்லோட் பண்ணி உங்கள் இதில் போட்டிங்கன்னா, நீங்கள் அதில் க்ரியேட் பண்ணாமல், நீங்கள் ஒன்றுமே பண்ணாமல் இருக்கிறத அப்படியே டவுன்லோட் பண்ணி போட்டிங்கன்னா அவங்க தான் ஒரிஜினல் கிரியேட்டர் இல்லை அப்படின்னு அர்த்தம்.
Okay, fine. இப்போ இதனால
இன்னொன்று முக்கியமானது, ஒரு புக் இருக்குது, அது வந்து ஒரு காப்பிரைட்டட் புக், அதை அப்படியே நீங்கள் வாசிக்கிறீங்கன்னு இருக்கு இல்லையா, அதுவும் தப்பு.
ம்.
ஏன்னா ஆத்தர் கஷ்டப்பட்டு எழுதியிருப்பான்ல, அவன் புக்கு தானே விற்கணும். அந்த புக்கை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் அப்படியே வெர்பேட்டமாக படிச்சிட்டிங்கன்னா அது எதுக்கு மக்கள் புக்கை வாங்கி படிக்கணும்? உங்கள் வீடியோ கேட்டு போயிடுவான்ல. அப்போ அதுவும் தப்பு. அதுவும் காப்பிரைட் வயலேஷன் தான்.
YouTubeல எப்படி நீங்க மானிடைஸ் பண்ணணும், YouTubeல எப்படி நீங்க வந்து அக்கவுண்ட் ஓப்பன் பண்ணணும் அப்படின்றத.
அதே தான் YouTube ரெண்டு டைப் ஆஃப் அக்கௌண்ட் இருக்குமா. ஒன்று வந்து பிராண்ட் அக்கௌண்ட்டுன்னு பேர், இன்னொன்று வந்து ஆர்டினரி அக்கௌண்ட்டுன்னு பேர். எல்லா யூசருக்குமே, எல்லா கூகுள் யூசருக்குமே, ஒரு எல்லா இமெயில் அக்கௌண்ட்டுக்குமே இதெல்லாம் வந்துடும். ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு YouTube வந்து பேசிக்காக வந்துடும். ஆனால் நீங்கள் தொழில் முறையாக பண்ண போகிறீங்கன்னா நீங்கள் பிராண்ட் அக்கௌண்ட்னு ஒன்று க்ரியேட் பண்ணணும்.
ம்.
அதுதான் அந்த பிராண்ட் அக்கௌண்ட்டில் நிறைய உங்களுக்கு வந்து வசதிகள் இருக்குது. ஏன்னா ஆஸ் you grow, நீங்கள் உங்கள் சேனல் வளர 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 ஃபஸ்ட்டு ஒரு ஆளாக ஆரம்பிச்சிருப்பீங்க. அதுக்கு அடுத்தது வந்து ஒரு எடிட்டர் வந்திருப்பார், அதுக்கு அடுத்தது ஒரு கேமராமேன் வருவார். மேபி நீங்கள் உங்களோட வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி 2 எடிட்டர் வருவாங்க, 4 கேமராமேன் வருவாங்க. அப்போது நீங்கள் வந்து எல்லார்ட்டையும் உங்களுடைய ஒரே மெயில் ஐடி பாஸ்வேர்டை எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணிட்டு இருக்க முடியாது. ஏன்னா ஒருத்தர் வேலையை விட்டு போவார், இன்னொருத்தர் புதுசாக வருவார், எல்லார்ட்டையும் இதே பண்ணிகிட்டு இருக்க முடியாது இல்லையா? அப்போ இந்த பிராண்ட் அக்கௌண்ட்னா நீங்கள் வந்து ஒரு ஒரு அதில் நிறைய ரோல்ஸ் இருக்குது. இவர் இதை தான் பண்ண முடியும், இவர் இதை தான் பண்ண முடியும், இவர் இதை பண்ண முடியாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சேனல் அட்மின்னு ஒன்று இருக்கும்.
ம்.
அந்த சேனல் அட்மின் வந்து சேனலில் வந்து வீடியோ அப்லோட் பண்ணலாம், டவுன்லோட் பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். ஆனால் சேனலை டெலீட் பண்ண முடியாது.
ஓகே.
ஓகே, இன்னொரு லெவல் இருக்குது. அவர் வந்து அப்லோட் பண்ணலாம், டைட்டில் போடலாம், அவள் தான் அவரால் பண்ண முடியும்.
ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆக்சஸ் இருக்கு.
மற்ற ஒரு ரோல்ஸ் இருக்குது. இப்போ இன்னொருத்தருக்கு இவருக்கு வந்து வீடியோ அப்லோட் பண்ணலாம், தம்ப்நெயில் போடலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் எவ்வளோ சம்பாதிக்குது, மானிட்டைசேஷன் எவ்வளோ ஆகுது, அதை பார்க்க முடியாது.
அனலிட்டிக்ஸ் எப்படின்றத பார்க்க முடியாது.
இது மாதிரியெல்லாம் பிராண்ட் அக்கௌண்ட்டில் நம்ம பண்ணால் இதுக்கெல்லாம் வந்து பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓகே, நாளைக்கு உங்கள் சேனலே நல்லா வந்து பெர்ஃபார்ம் பண்ணுது, நல்லா சம்பாதிக்குது, இன்னொருத்தர் வாங்க வராரு, இந்த சேனலை வாங்க வராருன்னா நீங்கள் வந்து இந்த மெயில் ஐடியை நீங்கள் அப்படியே அவருக்கு கொடுக்கணும்.
ம். ம். ஓகே.
அப்படி இல்லாமல் இங்கே சேனல் ஓனர்ஷிப்பை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுடலாம் அவருக்கு.
இதெல்லாம் கூட பாசிபிலிட்டிஸ்.
இதெல்லாம் அந்த பிராண்ட் அக்கௌண்ட்டில் இருக்கும். ஸோ
இது YouTubeல ஏதாவது கேட்டகரிஸ் இருக்கா சார்? இந்த பிராண்ட் அக்கவுண்ட் அக்கவுண்ட்.
ஆமாம், பிராண்ட் அக்கௌண்ட்னு தனியாக நீங்கள் க்ரியேட் பண்ணணும். அதை க்ரியேட் பண்ணும்போதே பண்ணிடணும்.
இப்போ YouTubeல வந்து நம்ம பைசா கொடுத்து நம்ம இந்த வீடியோஸ் எல்லாம் வந்து புஷ் பண்ணலாம், அப்போ வந்து அது லார்ஜர் வைட் ஆஃப் பீப்புளை வந்து ரீச் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்களே, அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
அது உண்மைதான், அது உண்மைதான். பட் என்ன பர்பஸ் அப்படின்றதுக்கு ரொம்ப முக்கியம். சப்போஸ் நான் வந்து ஒரு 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 நான் வந்து ஒரு டேலண்ட், எனக்கு பாட நிறைய தெரியும் அப்படின்னா, ஆனால் நான் என்னுடைய முகம் பலருக்கு போய் சேரணும் அப்படின்ற போது நீங்கள் அதை பண்ணலாம். இல்லை நான் வந்து என்னுடைய சேனலே என்னுடைய ப்ராடக்ட்ஸ் பற்றி தான் நான் பண்ணுற, என்ன சொல்கிறது, ரிங்கு, ஹேர் ரிங்கு, இல்லைன்னா மோதிரம், ஜுவல்லரி இதை பற்றி நான் இதுதான் என்னுடைய நான் பண்ணுற இதை வந்து நிறைய பேர் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் அதை பண்ணலாம்.
ம். ம். ஓகே. மேக்கிங் அந்த மாதிரி.
அது மாதிரி என்ன நீங்கள் உங்களுக்கு என்ன பர்பஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் காசு கொடுத்து you can campaign, அது ஆட் கேம்பெயின் சொல்லுவாங்க.
ஓகே.
அது வந்து தனியாக ஒரு அதுக்குன்னு கூகுளில் இன்னொரு ப்ராடக்ட் இருக்குது. இப்போ கூகுள் ஆட்ஸ்ன்னு இருக்குது.
ம். ம்.
அதையும் இதையும் நீங்கள் லிங்க் பண்ணி பண்ணலாம். அது
இப்போ எவ்வளோ ஆனா வந்து அந்த மானிடைஸ் ஆகும் அப்படின்ற மாதிரியான இதெல்லாம் இருக்குல்ல சார்?
I think அது வந்து 4000 வாட்ச் அவர் அது மாதிரி நினைக்கிறேன் இல்லையா? 1000, I think 4000 watch hour, 1000 subscribers.
Okay.
இது வந்தோடனே eligible, you are eligible to become a YouTube partner ப்ரோக்ராமுக்கு எலிஜிபிலிட்டி ஆகுறீங்க நீங்கள். அப்போ வந்து அப்பீல், நீங்கள் அதுக்கப்புறம் அந்த உங்கள் எலிஜிபிலிட்டி வந்த பிறகு நீங்கள் அப்பீல் பண்ணணும். அப்பீல் பண்ணும்போது ஒருத்தர் லிட்ரலாக உட்காந்து அந்த சேனலை பார்ப்பார். இவர் வந்து ஒழுங்காக போட்டிருக்காரா இல்லை வியூஸ்க்காக கடை, they will ஆல்டர் மானிட்டர் பண்ணுவாங்க.
okay, எல்லாமே வந்து
ஆடிட் பண்ணிவிட்டு அந்த ஆடிட்டில் கரெக்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து மானிட்டைசேஷன்றது nothing but YPP, YouTube partner program அப்படின்றது அந்த ப்ரோக்ராமோட பேர்.
மானிட்டைசேஷன்.
அதில் நீங்கள் இணையிறீங்கன்னு அர்த்தம். அந்த இணைஞ்சா நீங்கள் வந்து உங்களுக்கு வீடியோ மானிட்டைஸ் பண்ணப்படும்.
கடைசியா சார், எப்படி என்னால் YouTubeல சம்பாதிக்க முடியும்?
ஓகே, YouTubeல வந்து I think India அளவில் more than 60 lakhs people full டைமராக YouTubeலேருந்து சம்பாதிக்கிறாங்க. 60 லட்சம் பேர்னு நினைக்கிறேன்.
இப்போ 60 lakhs people.
60 lakhs. இது வந்து ஒரு உலக அளவில் ஒரு முக்கியமான எம்ப்ளாய்மெண்ட்டாக மாறி இருக்கு.
Exactly sir.
Okay, எப்படி சம்பாதிக்கணும்னா first you have to, it's like நீங்கள் வெதர் ஸ்மால், பிக், மீடியம் எந்த லெவலில் இருந்தாலும் நான் வந்து என்ன பண்ண போகிறேன், என்ன மாதிரியாக வீடியோ எனக்கு தெரியும், இல்லை என்ன நான் வந்து என்னுடைய பேஷன் என்ன, நான் சமைக்கிறது தான் எனக்கு தெரியும் அப்படின்னா do that. இல்லை எனக்கு வந்து பின்னல் தெரியும், do that. எனக்கு மீன் பிடிக்க தெரியும், do that.
Okay.
எனக்கு நான் ஒரு ஜேர்னலிஸ்ட், நான் நியூஸ் பண்ண தெரியும், do that. உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை நீங்கள் செய்யணும் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, அதை நீங்கள் ஒரிஜினலாக செய்யணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பட்டன் போட தான் அப்படின்னு நீங்கள் வீடியோ போடுறோன்னா அதை நீங்களே கேமரா வச்சு பட்டன் போட்டு போடுங்க.
சொந்தமாக ஷர்ட் எடுத்து பட்டன் போடு.
ஓகே, அதுக்கு அடுத்தது ரெகுலாரிட்டி ரொம்ப முக்கியம். ஒரு வாரத்துக்கு ஒரு வீடியோ போட போகிறேன் நான், இல்லைன்னா மாதத்துக்கு 2 போட போகிறேன், இல்லைன்னா டெய்லி 1 போட போகிறேன், இல்லைன்னா டெய்லி 5 போட போகிறேன். Whatever it is, is it daily or weekly or fortnight or monthly அப்படின்றத நீங்கள் ரெண்டாவது முடிவு பண்ணணும்.
ஓகே.
முடிவு பண்ணிட்டா அந்த இந்த எவ்ரி ஃப்ரைடே நான் வீடியோ போடுவேன்னா every Friday video has to go. Okay, that is rule number 3. மூன்றாவது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, என் வியூவர்ஸ் அதை வந்து பார்த்து அவங்களுக்கு ஒன்று அவங்க ரசிக்கணும், இல்லைன்னா அவங்களுக்கு ஏதாவது வேல்யூ ஆட் பண்ணணும்.
ம் ம் எக்ஸாக்ட்லி.
இதுதான் இதை நீங்கள் செஞ்சுட்டே இருந்தால் போதும். YouTubeஐ பொறுத்தவரையும் உண்டியலில் போடுற காசு மாதிரி தான். ஓகே, ஒரே நாளில் உண்டியல் நிரம்பாது. It will take time. ஒரு 6 மாதம் ஆகும். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா one day you will get.
60 lakhs people வந்து உண்மை இவ்வளோ பேர் வந்து வாழ்வாதாரமாக இது வந்து YouTubeஐ ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா அப்போ அது எவ்வளோ பெரிய வந்து ஒரு உண்மையாகவே ஒரு எம்ப்ளாய்மெண்ட் மாதிரி தானே சார் இருக்கும் அது.
ஆமாம், ஒரு பெரிய எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி தான் YouTube.
Fine sir. So இவ்வளோ நேரம் ரொம்ப அழகாக எங்களுக்கு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா, thank you.